அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து இந்த பதிவில் எதை பற்றி ஒரு விளக்கம் கொடுக்க போகிறேன்னா, 27 நட்சத்திரம், இதில் வளர்பிறை பிறந்தவங்களுக்கும் தேய்பிறை பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்கும். நல்லா அனுபவத்தில் பாருங்கள். வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு தேய்பிறை வேலை செய்யாது, தேய்பிறைக்கு பிறந்தவங்க வந்து வளர்பிறைக்கு வேலை செய்யாது. அந்த 15 நாள் வந்து டாப்பாக தரும், 15 நாள் வந்து டல்லாக தரும். நல்லா நீங்களே நோட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நட்சத்திர ஒரு விஷயம் இருக்கும். 27 நட்சத்திரத்துக்கு தான், ராசிக்கெலாம் இங்கே வேலை செய்யாது, நட்சத்திரம் தான் வேலை செய்யும். எத்தனை ராசி இருக்கும்? 12 12 ராசி தான். எத்தனை பேர், எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க? அத்தனை கோடி பேருக்கும் அந்த ராசி வேலை செஞ்சிருமா? கிடையாது. நட்சத்திரம், எந்த தசை, எந்த லக்னாதிபதி, எந்த யோகம், இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்காம என் நட்சத்திரம் இதுதான், என் ராசி இதுதான், என் ராசி இதுதான், ராசி வேலையே செய்யாது. அர்ச்சனை பண்ணுறதுக்கு தான் ராசி வேலை செய்யும். நட்சத்திரம் தான் உங்களுக்கு வலு கொடுக்கணும். தசா புத்தி, உங்களுக்கு எந்த தசை நடக்குது, இதுதான் வேலை செய்யும். சரி, இதை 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 வந்து என் வாழ்க்கையில் வந்து நாங்கள் வெற்றி பெறத்துக்கு என்ன ஒரு விஷயம்? பஞ்சபட்சி முதலிடம் ஜாதகத்தில். அந்த பஞ்சபட்சியே கட்டு உடைக்கணும். பஞ்சபட்சி கட்டில் இருந்தால் கட்டு உடைக்கணும். கட்டுலாம் ஏகப்பட்ட கட்டு சொல்லலாம். மாய கட்டு, மந்திர கட்டு, தந்திர கட்டு, இந்த தொழில் கட்டு, முடக்கம், தொழில் முடக்கம், இவ்வளோ வருமானம் வந்து நாங்கள் போட்டு லாஸ் ஆகிடுச்சு அப்படிலாம் சொல்லிங்க பாருங்கள். இப்போ நிறைய பேர் கேட்டது, ஐயா நாங்கள் என்னென்னவோ பண்ணோம், ஆனால் எங்களுக்கு வழியே பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பதிவில் கொடுக்குறது வந்து நான் விளக்கம் தான் கொடுக்குறேன். இந்த 27 நட்சத்திரத்துக்கு தேய்பிறைக்கும் வளர்பிறைக்கும் மாறும். உங்களோட நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து சில வழிமுறை பண்ணி உங்கள் கையில் இருக்கிற ஜாதகக்காரங்களை கேளுங்க. என் தொழில் முடக்கமாக இருக்குது, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு தடை மேலே தடை வந்துன்னு இருக்குது, என் வீடு கட்ட முடியல, பாதியிலே நின்றுச்சு, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லுங்கள். இந்த ஒரு பரிகார தடை பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அமோகமான வெற்றி கிடைக்கும். இது 9 வாரம் பண்ணணும். ஆனால் மாறும், பூஜை மாறும். சகலவிதமான தடையை இது உடைக்கும் இந்த வழிபாடு. என் கையில் கேட்டதுனால தான் இந்த பதிவில் இதை பாருங்கள். மூணு விஷயம், 3 பேப்பரில் இதோட விளக்கம் இருக்கும். இதோட விளக்கம் வந்து 3 ஒரே வீடியோவில் வந்து இது சரியாகுமானா சரியாகாது. ஓகேங்களா? இதுக்கு வந்து மாந்திரிகம் கற்றுக்கிறவங்க, தாந்திரிகம் கற்றுக்கிறவங்க, ஜோதிடர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு வாக்கு பலிதம் கிடைக்க மாட்டேங்குது, அது வந்து எங்களுக்கு தடை இல்லாமல் இருக்குதுன்னா நீங்கள் ஒரு தீட்சை எடுத்திருப்பீங்க, யார் கையிலையோ ஒரு விநாயகர் தீட்சை எடுத்திருப்பீங்க. அந்த தீட்சை வந்து உங்களுக்கு வலுவாயிருக்கா அன்றது பார்க்கணும். நீங்கள் எந்த தீட்சையை எடுக்காமல் தீட்சைனா மனுஷன் கொடுக்கறது கிடையவே கிடையாது. தீட்சை கடவுள் கொடுப்பாங்க. நீங்கள் பண்ணுற மந்திரம் வந்து உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா 48 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த கடவுள் வந்து வழி காட்டுவாங்க. ரொம்ப நாள்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் காளி அம்மாவோட தீட்சை எடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த தீட்சை எடுத்தாலும் 48 நாளுக்குள்ளேயே அதில் பாதியிலே உங்களுக்கு தெரிய வந்துடும். 21 நாளில். இப்போ எப்படி ஒரு போதைப் பொருளை வந்து நம்ம மறக்கிறதுக்கு 21 நாள் நம்ம வந்து அதோட கண்ட்ரோலில் இருந்தோன்னா அதுக்கப்புறம் அது வராது, நம்மளுக்கு அதோட ஞாபகமே வராது. 21 நாள் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கணும். அந்த மாதிரி வந்து தெய்வத்தோட கட்டுப்பாட்டில் 21 நாள் நீங்கள் பூஜையில் 48 நாளில் 21 நாள் நீங்கள் சொல்லிக்கினே வரும்போது அந்த 21வது நாளே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா முயற்சி பண்ணி பாருங்கள் வாழ்க்கையில். இது நான் பயிற்சியில் கொடுக்குறது. நிறைய பேர் வந்து ஐயா நீங்கள் எப்படி தருவீங்க, எப்படி தருவீங்க எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. நீங்கள் இதை பாருங்கள், 27 நட்சத்திர பூஜை தான், தாந்திரிகம் நட்சத்திர பூஜை இருக்கும். ஓகேங்களா? பரிகார பூஜை வந்து மாந்திரிகம் என்ன கட்டு இருந்தாலும் இந்த பூஜையை பண்ணும்போது நீங்கள் அதுலேருந்து விடுபட்டுடலாம். அதிர்ஷ்டம் வந்து உங்கள் கையில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பூஜை. இதை வந்து இப்படி தான் வந்து நான் வந்து கற்றுக்கிறவங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்குறது. 27 நட்சத்திரம் வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து அவங்களோட திதி கணபதினு ஒன்று இருக்கும். அந்த திதி கணபதியோடு சேர்ந்து இந்த வழிபாடை பண்ணும்போது வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.